மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் நம்மளை பார்க்க அனுமதிக்க மாட்டாங்க. பார்க்கலாம்னா பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்னா, Criminal Rules of Practice rule number 26A case கட்டையே நீங்கள் பார்த்துங்கிறத நோட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஸ்டேஷன்லையும் அதை நோட் பண்ணிக்கோங்க. பிஎன்எஸ்எஸ்ல 192, பழைய சிஆர்பிசி 172. உங்களுக்கு அங்கே எழுதி வாங்க முற்படுறாங்கன்னா இதை தான் சொல்லணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் வழக்கமாக ஒரு பிரிவை பயன்படுத்துவாங்க. அரசியல் சாசனத்தில் 20(3ன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவை பயன்படுத்துவாங்க. ஸோ அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். சொல்லுவாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தான் கடைசி வரைக்கும். இதுக்கு வந்துட்டு ஒரு நிறைய கொலை குற்றத்தில் நீங்கள் ஒரு கொலை குற்றவாளியை பார்த்துட்டு கொலை பண்ணான்னு சொல்லிட்டீங்க, பண்ணலைன்னு சொல்கிறீங்க, திருப்பி காழ்ப்புணர்ச்சி காரணமாக அடுத்த என்ன சொல்லி ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்களோ அதுதான். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் தரப்பில் ஒரு சாட்சி மாற்றி சொன்னாலோ முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிரி வந்து ஈஸியாக வெளில வந்துடுவார். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான டாக்குமெண்ட்டை பற்றி பார்த்துடலாம். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் டைரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான document. Police standing order number 706 சொல்லப்பட்டிருக்கு. கையில் இதில் வந்துட்டு சம்பவ நேரங்கள் மாறுபடும். இவர் வந்துட்டு புரட்டி பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நேரம் இருக்கும் ஒன்று. அதுக்கடுத்து இன்னும் சாதுரியமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் வந்துட்டு அவங்களே கை காலெல்லாம் கிழிச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்குவாங்க. படுத்துக்கிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜெனரல் டைரியோட நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும், அது எதுவும் பொருந்துதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 4 நாள் 5 நாள் கழிச்சு தான் வேணும்னே போய் படுக்குவாங்க. இந்த ஜெனரல் டைரி எடுத்தீங்கன்னா அதில் உள்ள விஷயங்களை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். காலையில் 7 மணி வரைக்கும் இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அடுத்து வேறு வேறு பக்கம் போயிடுவாங்க. வேறு பக்கம்னா வேறு பக்கம் வேறு வேறு செக்மெண்ட் போயிடுவாங்க. மலை பிரதேசங்களில் 8 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. கேஸ் டைரி பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு அவர் எத்தனை மணிக்கு
மாவட்டம் ராசிபுரம் சட்ட விழிப்புணர்வு சங்கத்தில் நான் உறுப்பினராக இருக்கேங்க.
இதுக்கு வந்துட்டு பிஎன்எஸ் பிரிவு 2, 14 1 ரெண்டையுமே இந்த செக்மெண்ட் பண்ணுவாங்க.
இப்போ வந்து இந்த சட்டத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த குரூப்பில் சேர்ந்து அரசு ஊழியர்கள் என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, நம்ம மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, போலீஸ் நம்ம மேலே பொய் கேஸ் போட்டால் அதுக்கு என்ன பண்ணணும், கோர்ட்டில் எப்படி நாமளாக நம்ம வழக்கில் வாதாடலாம் அப்படின்லாம் இதை சட்டத்தில் சேர்ந்து இந்த சங்கத்தில் சேர்ந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நம்ம வந்து கடமை தவறி செய்கிறோம், கடமை தவறி செய்யணும்னு சொல்லுவோம். அதுக்கான விளக்கம் என்னன்றது சொல்லுவார். சரியா சொல்லிடுவாரு. அது பெரும்பாலும் விளக்கம் சொல்லுவாங்க. பார்க்கணும்
அதுக்கு தேவமூர்த்தி சார் வந்து வார வாரம் ஜூம் மீட்டிங்கில் நிறைய சட்ட விழிப்புணர்வுலாம் ஏற்படுத்துவார்.
பிஎன்எஸ் பிரிவு 2 14 11. இதுக்கு சொல்லுவாங்க.
போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டரை பற்றி சொல்லிக் கொடுப்பாரு.
என்ன ஆர்டர் பார்க்க முடியும்.
அப்புறம் நாச்சான் வந்து வருவாய் துறையில் எப்படிலாம் மனு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ரெக்கமெண்டேஷன் நிறைய இருக்குது.
சாட்சி.
சாட்சிய சட்டத்தில் எப்படி மனு போட்டு ஒரு மனு மீது நடவடிக்கை எடுக்க வைக்கலாம், இல்லை ஒரு அரசாங்கத்தில் இருந்து எப்படி ஒரு நமக்கு தேவையான ஆவணங்களை எப்படி பெறலாம் அப்படின்லாம் வந்து சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க.
அதுல 39 வகையான வரையறை கொடுத்துருப்பாங்க. நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கும் பெண்ணுக்கு தான் 161ல இருந்து 170 சிஆர்பிசி சொல்லியிருக்காங்க. 179, டோட்டல் 179 இருக்கும்.
நான் வந்து என்னோடய கேஸில் என் மேலே பொய் கேஸ் போட்டாங்க போலீஸு.
பெண்களுக்கு அந்த இடம் கொடுத்துருப்பாங்க.
அந்த கேஸ்லேருந்து விடுதலையாகி இப்போ ராசிபுரம் போலீஸ் மேலே நான் வந்து பொய் கேஸு போட்டதுக்காக ராசிபுரம் நீதிமன்றத்தில் போலீஸ்காரங்க மேலேயே கேஸ் போட்டிருக்கேன்.
காவல்துறையினர், பொதுத்துறையினர், அதுக்கப்புறம் யாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. எப்பயுமே ஒரு சட்டத்தை நீங்க படிக்கிறீங்கன்னா முதல்ல டெஃபனிஷன் தான் படிக்கணும். இந்த வரையறை இருக்கு அப்படிங்கிறத நீங்க முதல்ல படிக்கணும்.
அதுக்கெல்லாம் எனக்கு சரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தினது இந்த சட்டம்தான்.
இப்போ போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் படிக்கிறீங்கன்னா என்ன டெஃபனிஷன் தெரிஞ்சுக்கணும். இந்த போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் யார் யாரை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்.
இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டால் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பலன்றது இந்த சங்கத்தில் சேர்ந்து நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேங்க.
இது வந்துட்டு நீதிபதியுமே கட்டுப்படுத்தும். போலீஸ் ஸ்டாண்டிங் தமிழ்நாட்டில் இருக்கிற போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் வந்துட்டு நீதிபதிகளை கட்டுப்படுத்தும்.
சட்டம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சாசனம் 173 இருக்கு.
ஆனால் அரசாங்கம் வந்து ஏழை எளிய மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும்.
இது என்னன்னா தனக்கு மீறி வரையறைகளை கட்டுப்படுத்தி கொலை வழக்கு.
அரசியலமைப்பு சட்டன்றதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆயுதம், அதை எழுதி அம்பேத்கர்லாம் எவ்வளோ ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அதை எழுதியிருக்காரு.
எல்லாருமே இப்போ திருப்பூர் ஒரு லாக்அவுட் வச்சு எஸ்பி சொல்லி போட்டிருப்பாங்க.
சுதந்திரம் அடைஞ்சு 79 வருஷம் ஆகி நம்ம இன்னமும் இந்த சட்டத்தெல்லாம் தெரிஞ்சுக்காமையே இருக்கிறோம்.
அதுக்கான காரணமான பிரிவு இதுதான். 170 தான் காரணம்.
அதனால தான் அரசு அதிகாரிகள்லாம் நம்மளை ஏமாற்றிட்டுருக்காங்க.
ஏன்னா தனக்கு மீறி உள்ள அதிகாரிகளை கட்டுப்படுத்தி பொறுப்பு மேலதிகாரிகள் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க.
நாட்டில் ஊழல், இந்த குற்றம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் மக்களோட அறியாமை, சட்ட அறியாமை தான்.
வலக்கைகள்னா யாருன்னு பார்த்துடலாம்.
அதனால் மக்கள் வந்து சட்டத்தை தெரிஞ்சுக்கணும்.
வலக்கைகள் எப்படி வர்றாங்கிறதையும் பார்த்துடலாம்.
நான் ரொம்ப ஆர்வமாக இந்த சங்கத்தில் சேர்ந்து இந்த சட்டத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
வலக்கைகள் எப்படி வர்றாங்கன்னா அவங்க ஒரு மூன்றாம் நபர். வழக்கையை நாம தான் படிக்கணும், எல்லாருமே சோசியல் குறித்து ஒரு
பேர் லலிதா.
வணக்கம், என் பேர் ஜோஸ்பின் சுகந்தி.
6 வகையான விதிகள் இருக்கு.
நான் நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்க மாநில பொருளாளராக இருக்கேன்.
எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சுக்கலாம். எப்படி போகிறோம்? வக்காலத்து நாமா அப்படிங்கிற ஒரு நாமா கையெழுத்து பார்க்கணும்.
சட்டம் என்பது அடிப்படையில் ரொம்ப ஈஸி அப்படிங்கிறது மக்களுக்கு வந்து புரிய வைக்கிற விதமாக மதுரையில் செல்லூரில் மனோகரா நடுநிலை பள்ளியில் நாங்கள் வந்து இப்போ நடத்திகிட்ருக்கோம்.
வக்காலத்து நாமா எங்க வருதுன்னா கண்டக்டிங் பெட்டிஷன்
அதில் முதல் கட்டமாக ஒரு 40 நபர்கள் வந்து கலந்துட்டுருக்காங்க. சட்டம் வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறது, இன்னொன்று போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் பற்றியும் வருவாய்த்துறை பற்றியும் நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு தேவமூர்த்தி அவர்களும், நான் நாச்சான் பெரியகுளம் அவர் இணைச் செயலாளராக இருக்கார். எங்களுடைய இன்னும் 2 நபர்கள் வந்து அவங்க ஒரு வேறு பணியின் காரணமாக வர முடியலை. திரு தினேஷ் அவர்கள், திரு ஆனந்தன் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து அவங்க வழிகாட்டுதல் படி இன்றைய கூட்டம் வந்து நாங்கள் நடத்திகிட்ருக்கோம். சிறப்பாக போயிட்டுருக்கு. அடிப்படையிலேயே இதை வந்து கல்வியிலையும் சட்டங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு கோரிக்கை வைக்கும் விதமாக சில செயல்பாடுகளுக்குள்ளே நாங்கள் வந்து முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்புறம் இதை பள்ளி கல்வியிலையும் சட்டத்தை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் அரசுக்கு மீண்டும் மிக விரைவில் சொல்லுவோம் அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் நாச்சான், தேனி மாவட்டம் மாநில இணைச் செயலாளர். நீதியை தேடி சட்ட விழிப்புணர்வு சங்கத்துலேருந்து நான் வந்து இங்கே முறையாக வந்து வார கூடுதலில் ஜூம் மீட்டிங்கில் அட்டன் பண்ணி சட்டத்தை கற்றுக்கிட்டு தேவமூர்த்தி மூலியமாக, அவர் மூலியமாகவும், ஆனந்த் சார் மூலியமாகவும், தினேஷ்குமார் மூலியமாகவும், சோசியல் சுகந்தி மேடமாகவும், லலிதா எல்லாமே கலந்து ஆலோசனை பண்ணி கூட்டம் போட்டு வார வாரம் கூட்டம் போட்டு நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு சாட்சி சட்டத்தை பற்றி அதை பற்றி எது சொன்னேன் நான் 74, 75 அதில் வந்து மனு கொடுக்காதவங்க, பதில் கொடுக்காத அரசு அதிகாரி வந்து எப்படிலாம் பதில் வாங்க முடியும் அப்படின்றத சாட்சி சட்டமாக எழுதி வாங்கி எப்படிலாம் போடணும் வைக்கணும்னு சொல்லி அரசு அலுவலகத்தில் வந்து எளிதாக வாங்குறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டு அதுக்குண்டான வழக்கு கோர்ட்டுக்கும் போகிறதுக்கும் அவங்க மேலே தண்டனை வாங்கி தர்றதுக்கும் அதுக்குண்டான பயிற்சியெலாம் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோம்.